நன்றி, நன்றி தலைவா,
ஐயா ராசா செல்லங்களா, எனக்கு உண்மையை சொல்கிறேன், எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது, இந்த மீட்டை நீங்கள் எல்லாரும் கடைசி வரைக்கும் உட்காந்து கேட்பீங்களான்னு. ஆனால் வேற லெவல் நீங்கள். அர்ஜுன் அவர்கள் சொன்னதும் நிர்மல் குமார் சார் அவர்கள் பேசினதும் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you. மீண்டும் நாளை இன்னொரு செட் ஆஃப் பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட நாளைக்கு சந்திப்போம். Thank you.
நன்றி, நன்றி. அனைவரும் பாதுகாப்பா வீட்டுக்கு போய் வாங்க. மீதி மண்டல பொறுப்பாளர்களுக்கு நாளை பயிற்சி பட்டறை தொடர்கிறது. இன்று covai குலுங்கியது, நாளை கோட்டை குலுங்கும். நன்றி, நன்றி தலைவா, நன்றி.
கொடியே கொடியே காவல் கொடியே. தலைவா தலைவா காவல் தரவா. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது. மக்களோட தொப்புள் கொடியில் முளைச்ச கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கூப்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழ கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தருகி கொடி.